ஆஹா, என்ன படிக்கிறீங்களா ரெண்டு பேரும் அம்மாளும் மவனும் சேர்ந்துக்கிட்டு?
அது ஒன்றும் இல்லைங்க, மல்லிகை கடைக்கு லிஸ்ட் எழுதிட்டு கிடக்குறேங்க.
ஏன்டி மீனா, இன்னைக்கு 3 நாளைக்கு முன்னாடி தானே மல்லிகை சாமான் லிஸ்ட் போட்டு கொடுத்து எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா, இப்போ அதுக்குள்ளே தீர்ந்து போச்சா?
நீங்கள் அன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தது வீட்டுக்கு, இந்த லிஸ்ட்டு வாங்கிட்டு வர்றது எனக்கு.
என்னது உனக்கா? எதுக்கு உனக்கு?
அதுவா, என்னமோ சொல்லுவாங்களே, என்னது, நான் டூயட்ல இருக்க போகிறேன், டூயட்ல.
என்னது டூயட்டா? அது என்னடி டூயட்டு?
உங்க அப்பா, அது டூயட் இல்லைங்க அப்பா, டயட்டு. அம்மா அதை தான் அது இப்படி சொல்கிறாங்க. ஆ ஆமாம் ஆமாம், டயட்டில் இருக்க போகிறேன்.
மீனா, எதுக்கு மீனா இப்போ இந்த டயட்லாம் தேவையா உனக்கு?
ஆனால் கம்முனு இருங்க, ரெண்டு புள்ளைய பேத்துட்டு முன்னாடி உடம்பு ஆட்டோமேட்டிக்காக குண்டாயிருது. அதனால சத்தான இருக்கிற உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு சிம்பிளாக போகிறேன், அதனால தான்.
என்னது சிம்பிளாக போறியா?
உங்க அப்பா ஸ்லிம்மாக போகிறத தான் அம்மா அப்படி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அதனால் சத்தான இருக்கிற உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு நானும் ஸ்லிம் ஆகலான்னு சொல்லி அதுக்கு தான் இப்போ லிஸ்ட்டு போட்டுக்கிறேன். நீங்கள் கம்முனு பேசாமல் இந்த லிஸ்ட்டு வாங்கிட்டு போயிட்டு கடையில் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுங்க கொஞ்சம்.
எதுக்குடி இது கஷ்டப்பட்டு செலவு பண்ணணும்? அஞ்சு வேளை சாப்பிட்றத ரெண்டு வேளை சாப்பிட்டா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு குறைஞ்சிரு போகுது.
வர வர உங்களுக்கு குசும்பு ஜாஸ்தியாக போயிடுச்சு. இதை வாங்கிட்டு வந்து மட்டும் கொடுக்கல, நைட்டுக்கு உங்கள் ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு கிடையாது. ஏங்க உங்க அப்பா, இதே பொண்டாட்டி வேணும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினீங்க தானே உங்க அப்பா? இந்தாங்க இந்த லிஸ்ட்டை வாங்கிட்டு போய் உங்க அருமை பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க உங்க அப்பா. நான் கிளம்புறேன்.
இதெல்லாம் தேவைத்தானா இவளுக்கு? ஏற்கனவே கத்திரிக்காய்க்கு கால் கை முளைச்ச மாதிரி தான் இருப்பா. இதில் வேற டயட் ஆக போகிறான், ஸ்லிம் ஆக போகிறேன்னு சொல்லிப்புட்டு என்ன உயிரை வாங்குறாளே கடவுளே. ஓகே ஃப்ரெண்ட், Amma Ponnu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.